Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபமனையில் இருக்க ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ர நிலைக்கு செல்கிறார். செவ்வாய் பகவான் மிதுனமனையில் வீற்றிருக்க இந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. புதன் பகவான் கன்னிமனையில் ஆட்சி பலம் உச்சபலத்துடன் வலிமையாக இருக்க வருகின்ற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி புதன் பகவான் துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்ச பலத்தை அடையப் போகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் கும்பமனையில் வீற்றிருக்க சுக்கிர பகவான் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையில் இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட இப்ப வக்ர நிலையில் இருக்கார். அப்போ சனியினுடைய குணங்கள் என்று சொல்லக்கூடிய பிடிவாதம், மந்தம், ஒரு சோம்பேறித்தனம், ஒரு டல்லாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்ப மாறப்போகுதுன்னு சொல்லலாம். அப்போ இதுவரைக்கும் மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மை, பிடிவாதத்துடன் இருந்த விஷயங்கள் இப்போ அதை தளர்த்து விட்டு எது நன்று நல்லது அப்படிங்கிறது யோசிக்கக்கூடிய தன்மையை தரும். அப்போ என்ன, கடந்த சில மாதங்களாக எதெல்லாம் செயல்படுத்த முடியாமல் அப்படியே கொஞ்சம் ஒரு இடத்துல போட்டு வச்சிருந்தீங்க அல்லவா, அதெல்லாம் இப்போ எடுத்து செயல்படக்கூடிய தன்மை, இப்போ சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். டல்லாக இருந்த விஷயங்கள், அந்த மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ அது என்னாகும், ஒரு சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய, வீறு கொண்டு செயல்படக்கூடிய, எத்தனை மன அழுத்தங்கள் இருந்ததல்லவா, மன அழுத்தத்தோடவே இருந்திருப்பீங்க. சரி, இப்போ இதெல்லாம் விடுபட்டு அடுத்து உங்களுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ என்ன என்ன சொல்ல வர அப்படின்னா, நிச்சயமாக இந்த மாதத்திலிருந்து நீங்கள் அதாவது அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரைக்கு எந்தெந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து செயல்படுத்த முடியாமல் இருந்தீங்க, சும்மா ஒரு ஒரு பிளானை மட்டும் போட்டு வச்சிருப்பீங்க, இப்போ அது ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது நல்லதா அப்படின்னா நல்லது இல்லை. ஏன்னா பாம்பு எப்போ கொத்துன்னு நமக்கு தெரியாது. எப்போ அதாவது ஒரு அந்நியர் அப்படிங்கிறது உங்கள் குடும்ப விஷயத்தில் குடும்பத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ என்ன கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விஷயத்தில்? பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் பணம் கொடுத்தால் அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகாது. ஒரு மாதத்தில் கொடுத்து விடுவேன் என்று வாங்கிய பணம் இப்போ அது வராது. இரண்டு மாதம் ஆகலாம், ஆறு மாத காலம் கூட ஆகலாம். அப்போ பணம் மூலியமாக அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கைங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என ராகங்கிறது பிரம்மாண்டத்துக்காக பிரம்மாண்டமான ஆசையை கொடுத்து அதை பின்னாடி கெடுத்து விடக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஸோ அப்போ பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்கிறது அப்படின்னா குடும்ப விஷயத்தில், அதாவது உங்களுடைய ரகசியமான குடும்ப விஷயத்தை மற்றவர்களுக்கு பகிரக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு மூன்றாம் இடமான ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ என்ன நடக்க போகுது? பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்க போகிறது. டிராவல் மூலமாக டிராவல் ஏஜென்சி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது வாகனம் சார்ந்த தன்மையில் இருக்கின்றவர்கள் அல்லது என்ன வாகனம் சார்ந்த உதிரி பாகங்களை தயாரித்து விற்பனை செய்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஊடகவியல் சார்ந்த விஷயங்கள், ஊடகங்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள் மட்டும் தன்னுடைய கருத்துக்களை அதாவது சரியாக அதை அதாவது தெளிவுபடுத்த வேண்டும், அதாவது சொல்ல வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா எதையாவது ஒரு எடக்கு முடக்கான பேச்சுக்களை உங்களுக்கு கொடுத்துவிடும். தேவையில்லாத விஷயங்கள் வந்துடும். ஏன்னா அந்த பேச்சுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் போய் எட்டில் உட்கார்ந்திருக்கார். அப்போது கருத்து மோதல்களை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ பேசும்போது கரெக்டாக பேசணும். எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்து விட்டு இருந்து விட்டாலே போதும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். நான்கு அப்படிங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது நல்லது தான். இப்போ வக்ரமாக போகிறார். எப்போ ஆக போகிறார்? ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அப்போ என்ன, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை இருக்கும். இதுவரைக்கும் ஒரு வீடு கொடுக்காதவர்கள், அந்த வீடு கட்ட முடியாமல் என்று தவித்து கொண்டிருந்தவர்கள், ஒரு இடம் கூட வாங்க முடியலையே, ஒரு இடம் வாங்கலாம் ஆனால் இடம் எங்கே லொக்கேஷன் சரியாக ஃபிக்ஸ் செய்ய முடியாதவர்கள் அத்தனை பேரும் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்திலிருந்து இதுதான் இந்த இடத்தான் நான் வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன் அப்படிங்கிறது முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். தாயினுடைய உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தாய் வர்க்கம் ரீதியாக தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் தாயோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொஞ்சம் பிரிந்தவர்கள், தாயோடு இருக்க முடியாதவர்கள், அவங்க எல்லாமே அது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது என்ன பண்ணும்? மூன்றாம் அதிபதி அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி எங்கே உட்கார்ந்திருக்காருன்னா அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது நல்லது. ஏன்னா பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கும்போது திடீர் பதவிகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பதவியை எதிர்பார்த்து கடந்த இரண்டு வருடங்களாக பதவி கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை வர்ற மாதிரி தெரியுது, ஆனால் ஏதோ ஒரு வகையில் தட்டி கழித்து கொண்டிருக்கிறது என்று இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு நல்ல பதில், ஒரு நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில குழந்தைகள் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று அதர் டிஸ்ட்ரிக்டில் அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரனுடைய திசை நடந்து கொண்டிருக்கிறது அல்லது சந்திர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி எந்த விஷயத்துக்குள்ளேயும் போகக்கூடாது. யாரெல்லாம் சந்திர திசை சந்திர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அத்தனை கும்பராசி அன்பர்களும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, என சந்திரன் என்கிறது மனோகாரகன், அந்த சந்திரன் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய தன்மையில் உங்களுக்கு இப்போ கும்பராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக சந்திர திசை சந்திர புத்தி நடந்து கொண்டிருந்தவர்கள் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராங்காக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார், உங்க ராசி அதிபதி பார்க்கிறார். அப்போ உங்க பார்ட்னர், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். எட்டாம் இடத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார். புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், நீங்க ஒரு இடம் வாங்கினாலும் சரி அல்லது ஏதாவது ஒப்பந்தம் பண்ணாலும் சரி, எந்த டாக்குமெண்ட் நீங்கள் கையாளுகின்றீர்களோ அந்த டாக்குமெண்ட்டில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, ஏதாவது பிழை இருக்காங்கிறத பார்த்து செயல்படுத்தணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மேன்மை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவானை சொல்லணும். அந்த சுக்கிர பகவான ஆட்சி பலத்தோட வலிமையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதன் பிறகு பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். எப்போ? பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல வந்து அமர்வது. அப்போ சுக்கிரனால உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. சுக்கிரன் அப்படிங்கிறது என்ன? பெண்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட தயாரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது சீருடை, அதாவது ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தையும் மேன்மையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய அம்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பத்துக்குரியவன் தனக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால, பத்துக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கிறதுனால வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் டெம்ப்டை கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்துவிடும். அப்படியும் மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பதினொன்றுக்குரியவன் லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கார். பதினொன்றுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய நிகழ்வுகள்ங்கிறது இருக்கு. ஏன்னா குரு நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் ரீதியான ஒரு மாற்றம் எப்படி தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே ஸ்டேட் டு ஸ்டேட்டாக இருக்கலாம், அல்லது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், அல்லது வெளிநாடாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள், அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும், ஒவ்வொரு அதாவது ஒரு அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபடுவது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசாபுத்திகள் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை கண்டினியூஸியாக ஒரு மூன்று மாதம் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தி வரல அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதியினுடைய தொடர்புல இருக்கும். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு பெற்று ராகுவோட கூடி இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு சனி திசையோ செவ்வாய் திசையோ ராகு திசையோ அல்லது அதனுடைய புத்திகளோ நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம், பிரஷர் நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த அமைப்பில் இருக்கார், எத்தனை டிகிரியில் இருக்கார், கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசாபுத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன படிப்பு படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது, எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.